இது நம்ம கஸ்டமர் சென்ட் பண்ண சாரீங்க. இதில் எல்லோ கலரில் சாரீ வருது, நேவி ப்ளூ கலரில் முந்தியும் நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸும் வருது. இந்த எல்லோ கலர் சாரியில் வந்து ஒரு பார்டருமே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா முந்தியை கட் பண்ணி அதை பார்டராக கொடுத்துட்டேன், கீழே வர பார்டராக. எப்போவுமே ஒரு பிளெயின் கிளாத்தில் கான்ட்ராஸ்ட் கலர் சேர்க்கும்போது அதோட லுக்கே வேறு மாதிரி தான் இருக்குங்க. ஸ்கர்ட்டுக்கு எவ்வளோ துணி வேணும்னா ஓ இடுப்போட அளவோட மூணு பங்கு எடுத்துக்கோங்க. அதாவது இருபத்தி ரெண்டு அப்படின்னு ஹிப் சைஸ் எடுத்திங்கன்னா அறுபத்தாறு இன்ச்சு வந்து துணி வேணும். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் அந்த மடித்து ரெண்டு சைடும் மடித்து தப்போம்ல, அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு ரெண்டு சைடும், அப்போ மொத்தம் சிக்ஸ்டி எயிட் இன்ச்சு வந்து எடுத்துக்கணும். எப்போவுமே ஒரு பார்டர் ஜாயின் பண்ணும்போது படிமான தையல்லாம் போட்டு அதை திருப்பி மடித்து தைக்கும்போது ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்குங்க. பார்ட்ரு வச்சு தைக்கும்போது எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நல்லா நீட்டாக எடுத்து விட்டு தைச்சாதான் நல்லா இருக்குங்க. ரெண்டு சைடு ஓரத்தையும் மடித்து அடித்ததுக்கு அப்புறமா மூணு இன்ச் அளவுக்கு சுருக்கம் வச்சு தைக்கணுங்க. இந்த மடிப்பு தைக்கும்போது நல்லா அழகாக நீட்டாக வச்சு தைக்கணுங்க. இடுப்பில் மடிப்பு எடுத்து தைச்சதுக்கு அப்புறமா கீழ்ப்பகுதியில் குண்டூசி வச்சு அதை மடிப்பை கரெக்டாக வச்சு பின் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் அயன் பண்ணும்போது ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும். குண்டூசியெல்லாம் வச்சு பின் பண்ணதுக்கு அப்புறமா அதை அயன் பண்ணணும். அயன் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட சீம் அயன் பாக்ஸ் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ தான் இந்த குட்டி மூளையை யூஸ் பண்ணி வேட்டியை மேலே போட்டு அந்த சாரீ டேமேஜ் ஆகாமல் நல்லா அயன் பண்ணிக்கிட்டேன். இப்போ மடிப்பு எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? இதே மாதிரி தான் நீங்களும் தைச்சிக்கோங்க. அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தில் சுருக்கம் வச்சு தைச்சதை எடுத்து அதில் இடுப்பு பகுதியில் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்.
இடுப்பு நீளத்துக்கு ஃபைவ் இன்ச் உயரத்தில் ஒரு பீஸை கட் பண்ணி அதை பட்டிக்காக ஜாயின் பண்ணினேன். இடுப்பு பட்டியை ஜாயின் பண்ணும்போது எப்போவுமே ராங் சைடில் கொடுத்து ரைட் சைடில் திருப்பினா தான் ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும். இடுப்பு பட்டி தைச்சதுக்கு அப்புறமா அதே துணியில் நாடா தைச்சி அதில் கோத்துக்கங்க. கோத்ததுக்கு அப்புறமா நாட்டுக்கெலாம் வைக்கிறது மாதிரி கொஞ்சம் வந்து பஞ்சாவோ இல்லை சிங்கிளாவோ உங்களுக்கு தோன்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸ்கர்ட்டும் டாப்பும் தைச்சி முடிச்சதுக்கப்புறமா ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டாப்போட வீடியோ அடுத்ததாக வருங்க.